அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் பசுமை பூமி காத்திடுவோம் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. பசுமை பூமி காத்திடுவோம். பசுமை எங்கும் நிறைந்திருக்க, பாற்கடலும் இசைந்திருக்க, மலைத்தொடர்கள் விண்ணை தொட, மலைச்சாரல்கள் மண்ணை தொட, உயிர்கள் வாழும் உறைவிடமாக இறைவன் தந்த கொடையே நம் பசுமை பூமி. பகுத்தறிவில் சிறந்த மனிதனோ பணத்தின் தேடலுக்காக மரங்களை அழித்து மரணத்தை ஆதரித்தான். காடுகளை வீடுகளாக்கி காலனை கைப்பிடித்து வரவேற்றான். நதிகளை பாதைகளாக்கி நன்னிலத்தை பாழ்படுத்தினான். கதிர்வீச்சின் அலைவீச்சால் கந்தக பூமியாக காட்சிப்படுத்தினான். மின்காந்தங்களின் வெப்பத்தால் மண் வளங்களை மாசுபடுத்தினான். நீர் நிலங்களை கட்டிடங்களாக மாற்றி நவீன உலகை பிணிகளோடு பிணைத்திட்டான். அணுகுண்டு சோதனைகளை சாதனைகளாக்கி ஆயுள் விகிதத்தை அரை நூற்றாண்டாக குறைத்திட்டான். ரசாயன தொழிற்சாலைகளை அதிகரித்து இயற்கை எழிலை இரக்கமின்றி சிதறடித்தான். தலைமுறைகளை காக்க தண்ணீர் ஊற்றி மரம் நடுவோம். பல உயிர்கள் தழைத்திருக்க பசுமை பூமி காத்திடுவோம். நன்றி, வணக்கம்.